டாக்டர்களை உருவாக்குவதில் நம் இந்தியா இந்தியா தான் நம்பர் ஒன் டாப் லிஸ்டில் முதலிடத்தில் உள்ளது. ஆண்டுதோறும் அதிக அளவு டாக்டர்களை உருவாக்கும் நாடுகள் பட்டியலில் நம் நாடு முன்னிலையில் உள்ளது. ஆனாலும் அவர்கள் கிராமப்புறங்களில் பணியாற்ற தயங்குவதால் பல இடங்களில் டாக்டர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகிறது. சுகாதார சேவையில் சிறந்து விளங்கும் இந்தியா டாக்டர்களை உருவாக்குவதிலும் சாதனை படைத்து வருகிறது. நம் நாட்டில் ஆண்டுதோறும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான டாக்டர்கள் உருவாகி வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பொருளாதார கூட்டுறவு வளர்ச்சிக்கான அமைப்பு மற்றும் உலக சுகாதார அமைப்பு ஆகியவற்றின் புள்ளி விவரங்களின்படி சீனாவில் ஆண்டுதோறும் எண்பதாயிரம் முதல் தொண்ணூறாயிரம் டாக்டர்கள் உருவாகின்றனர். டாக்டர்களின் தொழிற்சியாக கருதப்படும் ரஷ்யாவில் ஆண்டுதோறும் எழுபதாயிரம் பேர் தங்கள் பயிற்சியை முடிக்கின்றனர். ஆச்சரியமான உண்மை, இதில் பெரும்பாலானோர் பிற நாடுகளில் இருந்து வந்தவர்கள். இதற்கு மருத்துவ படிப்புக்கான கல்வி கட்டணம் அங்கு குறைவாக இருப்பதே காரணமாக கூறப்படுகிறது. உலகளவில் சுகாதாரத்துறையில் இருந்து சிறந்து விளங்கும் அமெரிக்காவில் ஆண்டுதோறும் இருபத்த இருபத்தி ஏழாயிரம் டாக்டர்கள் உருவாகி வருகின்றனர் என்பது ஆச்சரியமான உண்மை. இந்த தகவலை அமெரிக்க மருத்துவர்கள் சங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. நம் நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட எழுநூற்றி ஆறு மருத்துவக் கல்லூரியிலிருந்து ஒன்று புள்ளி எண்பது லட்சம் டாக்டர்கள் தங்கள் பயிற்சியை முடித்துவிட்டு ஒவ்வொரு ஆண்டும் வெளியேறி வருகின்றனர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆண்டுதோறும் ஐம்பத்தி நாலாயிரம் டாக்டர்கள் மட்டுமே உருவான நிலையில் இது இரு மடங்குக்கும் அதிகமாக தற்போது உயர்ந்துள்ளது. மத்திய அரசு மேற்கொண்ட மேற்கொண்ட மருத்துவ உட்க உட்கட்டமைப்பு வளர்ச்சி கல்லூரிகளால் மட்டுமே இந்த சாதனை சத் சத் சாத்தியமானதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் வாயிலாக அதிக டாக்டர்களை உருவாக்கும் பட்டியலில் சீனா, ரஷ்ய நாடுகளை பின்னுக்கு தள்ளி இந்தியா முதலிடத்தை பிடித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாத நிலவரப்படி பதிமூணு புள்ளி எட்டு ஆறு லட்சம் பதிவு செய்யப்பட்ட அலோபதி டாக்டர்களையும் கூடுதலாக அஞ்சு புள்ளி ஆறு லட் ஆறு அஞ்சு லட்சம் ஆயுஷ் பயிற்சியாளர்களையும் கொண்டு மருத்துவ நிபுணர்களை உருவாக்குவதில் உலகளாவிய தலைவராக இந்தியா திகழ்கிறது. இது ஒருபுறம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் அதிக அளவு டாக்டர்களை உருவாக்குவதில் மட்டுமே சிறந்த சுகாதார சேவையை வழங்க முடியாது என ஒரு தரப்பினர் கருத்து தெரிவித்துள்ளனர். மக்கள் தொகை. உலக சுகாதார நிறுவனத்தின் அறிவுறுத்தலின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் ஆயிரம் பேருக்கு ஒரு டாக்டர் இருக்க வேண்டும். நம் நாட்டில் இது எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு பேருக்கு ஒரு டாக்டர் என்ற அளவில் உள்ளது. அதன்படி பார்த்தால் சிறப்பான நிலையில் உள்ளோம். இருப்பினும் நம் நாட்டில் டாக்டர்களுக்கான பற்றாக்குறை உள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கிராமங்களுக்கு செல்ல தயக்கம். நம் நாட்டில் டாக்டர்களுக்கான பற்றாக்குறை அதிகமாக உள்ளதற்கு முக்கிய காரணம் மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்வது அல்லது அங்கு பணியாற்ற பணியாற்ற செல்வது ஆகும். குறிப்பாக ஐரோப்பிய நாடான பிரிட்டன் பிற நாடுகளில் படித்துவிட்டு பணியாற்ற வரும் டாக்டர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறது. அந்நாட்டு சுகாதாரத்துறை கணக்கின்படி இந்தியாவைச் சேர்ந்த முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் டாக்டர்களாக அந்நாட்டில் பணிபுரிந்து வருகின்றனர். இதை தவிர கிராமப்புறங்களில் பணியாற்ற தயக்கம் காட்டுவதும் டாக்டர்கள் பற்றாக்குறைக்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. படிப்பை முடிக்கும் டாக்டர்களில் எண்பது சதவீதம் பேர் நகர்ப்புறங்களில் பணியாற்றவே விருப்பம் தெரிவிக்கின்றனர். தற்போதைய சூழலில் கிராமப்புறங்களில் ஒரு டாக்டர் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மருத்துவம் பார்க்கும் நிலை உள்ளது. இதனால் கிராமப்புற மக்கள் போதுமான மருத்துவ சேவையை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்த ஏற்றத்தாழ்வை சமாளிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு முன்னெடுத்துள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம் நண்பர்களே.